அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC Group 4 சிலபஸில் History Topic சிந்து சமவெளி நாகரிகத்தில் ரெண்டாவது கிளாஸ் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நம்ம ஏற்கனவே சிந்து சமவெளி நாகரிகம் கிளாஸ் 1 வந்து கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை வந்து பார்த்துருங்க. ரெண்டாவது கிளாஸ் இதுவும் ரொம்ப முக்கியமான கிளாஸ், சரிங்களா? சரி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம Group 4க்காக நம்ம வந்து TEST BATCH வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அது பற்றின டீட்டெயில்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஓப்பன் பண்ணி பாருங்கள். 7ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்கு முன்னால் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, சிந்து சமவெளி நாகரிகத்தில் நம்ம வந்து இதுக்கு முன்னால் நோட்ஸ் வந்து பார்த்தோம். ஓகேவா? அதில் வந்து ஸ்கூல் புக்ஸில் உள்ள நோட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோம். இப்போ புக்ஸில் இல்லாத ஆனால் எக்ஸாமில் கேட்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, சிந்து சமவெளி நாகரிகத்தில் நிறையா நகரங்கள் வந்து இருக்குப்பா. ஹரப்பா, மொஹஞ்சதாரோ, சன்குதாரோ, லோத்தலு, சரியா, ராகி கர்கி, பனவாலி, இந்த மாதிரி நிறைய நகரங்கள் வந்து இருக்குது. அந்த நகரங்களெல்லாம் ஒவ்வொருத்தர் வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா அகழ்வாராய்ச்சி பண்ணியிருப்பார், முக்கியமான நபராக வந்து இருப்பார். ஸோ யார் எந்த பிளேஸை ஆராய்ச்சி பண்ணா அப்படிங்கிற ஒரு விஷயத்தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், வித் சின்ன சின்ன ஷார்ட்கட்டோட, சரியா? ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னால் நீங்கள் பழைய கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகத்தில் புக்கில் இல்லாமல் அவுட் ஆஃப் சிலபஸில் நம்மளுக்கு வந்து, அதாவது புக்கை விட்டு தாண்டி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கேட்டிருக்கிறாங்க, சரியா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, நம்மளுக்கு சிந்து சமவெளி நாகரிகம்னாலே ஃபஸ்ட்டு வர்ற நகரம் ரெண்டு நகரம் தான் ஞாபகம் வரும். ஒன்று ஹரப்பா, இன்னொன்று மொஹஞ்சதாரோ. ஸோ அந்த ரெண்டு நகரத்தை யார் ஆராய்ச்சி பண்ணாங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு ஹரப்பா. ஹரப்பாவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா மொத்தம் 3 பேர் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா மெஜாரிட்டியாக ஒரு ஆளை தான் வந்து அதிகமாக வந்து கேட்பாங்க, சரியா? சரி, ஹரப்பாவை ஆராய்ச்சி பண்ணவங்க யார் யார் அப்படின்னு கேட்டால் தயாராம் சஹானி 1921 இவர் தான் முதல் முறையாக வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாரு. அடுத்து மாதோ சுரப் வத்சா அப்படிங்கிற ஒருத்தர், அடுத்து வீலர். ஸோ இவங்கெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. சார் அப்போ 3 பேரையும் நான் வந்து படிக்கணுமா அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு உள்ள நபர் இருக்கார் இல்லையா, இவரை நல்லா வந்து படிச்சுக்கோங்க. மற்ற 2 பேரை வந்து பார்த்திங்க அப்படின்னா மைண்டில் வந்து வச்சுக்கோங்க, பட் குழப்ப வேண்டாம். நம்மளுக்கு ஹரப்பாவை கண்டுபிடிச்சவர் யார், ஹரப்பாவை ஆராய்ச்சி பண்ணவர் யார் அப்படின்னு கேட்டால் தயாராம் சஹானி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, 1921 அப்படிங்கிறத, சரியா? அதே மாதிரி வந்து பாருங்கள், இந்த ஈஸியாக வந்து நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஹரப்பா, ரைட்டா? தயாராம் சஹானி இருக்கு இல்லையா, அதில் ராம் ஞாபகம் வச்சுக்கோ. ஹரே ராம், ஒரு டயலாக் கூட வரும், ஹரே ராம் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? ஸோ ஹரே ராம், ஹரே அப்படின்னா ஹரப்பா, ராம் அப்படின்னா தயாராம் சஹானி அப்படிங்கிறது, ஓகேவா? ஓகே. அடுத்ததாக ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொஹஞ்சதரோ.
ஸோ மொஹஞ்சதாரோ பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 பேர் வந்து வருவாங்கப்பா. சரியா? நான் ஆல்ரெடியே சொல்லிட்டேன், நிறையா பேர் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் யார் கேட்பாங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். சரியா? ஸோ மொஹஞ்சதாரோ ஆராய்ச்சி பண்ணது யார் அப்படின்னு கேட்டால் ரகல்தாஸ் பானர்ஜி. ஸோ மொஹஞ்சதாரோவை ரகல்தாஸ் பானர்ஜி தான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாரு. சரியா? அடுத்து மெக்கே ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு, வீலர் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாரு. ஓகே. ஸோ இது வந்து ரகல்தாஸ் பானர்ஜின்னு சொல்லலாம், இல்லை அப்படின்னா RD Banerjee அப்படின்னு கூட சொல்லலாம். சரியா? இப்போ நார்மலாக ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க அப்படின்னா சண்டை வருது அப்படின்னா யாருடி அப்படின்னு சொல்லி பேசுவாங்க ஒரு இதுக்காக. சரிங்களா? ஸோ முகத்தை உடச்சிருவேன். சரியா? யாருடி மூஞ்ச உடச்சிருவேன், அந்த மாதிரி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. RD. சரியா? ரகல்தாஸ் பானர்ஜி. ஆனால் நம்மளுக்கு வந்து பானர்ஜி தான் மைண்டில் வந்து இருக்கணும். சரியா? நம்மளுக்கு அப்பா எப்படி அப்படின்னா நம்ம மைண்டில் வர்ற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஷார்ட்கட் வந்து வச்சுக்கணும்ப்பா. சரியா? நான் வந்து RD மூஞ்ச உடச்சிருவேன், அவ்வளோதான். RD யாருடி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி RD Banerjee. சரியா? ஓகே. அடுத்ததாக சங்குதாரோ. ஸோ சங்குதாரோவில் நம்ம எக்ஸாமில் என்ன கேட்பாங்க அப்படின்னு கேட்டால் NG Majumdar தான் வந்து ஆராய்ச்சி பண்ணவர். சரியா? NG Majumdar. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது ஆல்ரெடி கேட்டுருக்காங்க. NG மஜும்தாரும் அடுத்து மெக்கே அப்படிங்கிற ஒருத்தரும் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க சங்குதாராவை. ஓகேவா? தாரோ தார் ஞாபகம் வருதா? தாரோ லாஸ்ட்டு இங்கே தார். ஓகேவா? தாருங்கிற பேரில் வேறு எங்கேயும் முடியாது, அதனால் நம்ம வந்து ஈஸியாக வந்து மைண்டில் வந்து வச்சுக்கலாம். சங்குதாரோ NG Majumdar. சரியா? ஓகே. அடுத்து லோத்தல். லோத்தல் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஒரு துறைமுக நகரம் அப்படின்னு சொல்லலாம். லோத்தல் பொறுத்த வரைக்கும் SR Rao அப்படிங்கிறவர், SR Rao அப்படிங்கிறது. சரியா? இது ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம், ஒரே ஒரு ஆள் தானே இருக்கார், லோத்தல் ராவ். அடுத்து காளிபங்கன். காளிபங்கன் பொறுத்த வரைக்கும் 2 பேர் வந்து வராங்க. ஆக்சுவலாக இதில் வந்து அதிகமாக யாரை வந்து கேட்பாங்க அப்படின்னா இந்த இருக்காருப்பாங்க அமலானந்த கோஷ் அப்படிங்கிறது தான் கேட்பாங்க. காளிபங்கன், அமலானந்த கோஷ். அடுத்து PV Lal, PK Thapar. ஆக்சுவலாக நீ அமலானந்த கோஷ் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அமலானந்த கோஷ். காலிஃப்ளவர், காலிஃப்ளவர் முட்டைக்கோஸ், கோஸ். சரியா? என்ன வஞ்சனம்? காலிஃப்ளவரும் முட்டைக்கோஸும். சரியா? சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து வந்து பாருங்கள், காலிஃப்ளவர் கோஸ் வகை சார்ந்தது அப்படின்னு கூட நான் வச்சுக்கலாம். அடுத்து பனவாலி. பனவாலியை பொறுத்த வரைக்கும் யார் அப்படின்னா RS Bisht அப்படிங்கிறவர். பனவாலி RS Bisht அப்படிங்கிறவர். சரியா? பனவாலி ஆராய்ச்சி பண்ணவர் RS Bisht. அடுத்து இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பிஸ்த் அப்படின்னா பிஸ்கட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? பிஸ்கட்டை நம்ம வாளியில் முக்கி சாப்பிட்றோம். ஆக்சுவலாக வாளியில் முக்கி சாப்பிட மாட்டோம், ஆனால் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா டோலவீரா. ஸோ டோலவீரா பொறுத்த வரைக்கும் யார் அப்படின்னு கேட்டால் ஜேபி ஜோசி அப்படிங்கிறவர். டோலவீரா யார் ஆராய்ச்சி பண்ணா அப்படின்னா ஜேபி ஜோசி. சரியா? அடுத்து ரோப்பர். ரோப்பர் பொறுத்த வரைக்கும் யார் அப்படின்னா YD Sharma. YD Sharma, Ropar Sharma. சரியா? ஸோ இந்த ரோப்பர் சர்மா இருக்கு இல்லையா, இதை வந்து ரோசா. சரியா? ரோப்பரு சர்மா, ரோசா சும்மா. சரியா? அடுத்து ரங்பூர். ரங்பூர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்எஸ் வத்சா அப்படிங்கிற ஒருத்தர். ரங்பூர் வத்சா. இப்போ வந்து பார்த்துங்க அப்படின்னா இதுக்கு ஈஸியாக வந்து என்ன பண்ணால் ஒரு பிளேஸ் இருக்குது. என்ன அப்படின்னா வத் ராப். சரியா? வத்ராப் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் இருக்குது. வத்சா ராப் அப்படின்னா இங்கே வந்து ரங்பூர் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து ஆலம்கிர்பூர். ஆலம்கிர்பூர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒய்டி சர்மா ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. ஆலம்கிர்பூரை ஒய்டி சர்மா. ஏற்கனவே நம்ம வந்து என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா ஒய்டி சர்மா ஏற்கனவே வந்திருக்காரு, ரோப்பருக்கு வந்து வந்திருக்காரு. அப்போ ஆலம்கிர்பூரும் இவர் தான், ரோப்பரும் இவர் தான். சரியா? ஒய்டி சர்மா தான். அடுத்து குல்லி. குல்லி பொறுத்த வரைக்கும் ஆர்எல் ஸ்டெயின் அப்படிங்கிறவர். RL Stein, Gully RL Stein. ஆக்சுவலாக குள்ளமாக இருந்தால் ரொம்ப ஸ்டெயின் பண்ணணும். சரியா? குள்ளமாக இருந்தால் ரொம்ப ஸ்டெயின் பண்ணணும். அடுத்து ராகி கர்கி. ஸோ ராகி கர்கி பொறுத்த வரைக்கும் அமரேந்திரநாத் அப்படிங்கிற ஒருத்தர். ஆக்சுவலாக ராகி அப்படின்னா என்னது? நம்ம திணை வகைகளில் ஒன்று. ஸோ ராகி சாப்பிட்டோம் அப்படின்னா அமரராகாமல் இருக்கலாம். அமரர்னா என்னது? அந்த இறந்தவங்களை சொல்கிறது. சரியா? ராகி சாப்பிட்டா எப்படி இருக்கலாம்? அமரராகாமல் இருக்கலாம். ஓகேவா? ஓகே. ஸோ இதுதான் ஒரு 10-11 பிளேசஸ் வந்து வரும். இந்த பிளேசஸில் அதாவது உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கோ முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹரப்பா, மொஹஞ்சோதரோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சங்குதாரா, லோத்தல், இந்த பிளேசஸ்லாம் வந்து மைண்டில் வந்து ஏற்றிடுங்க. ஏன் அப்படின்னா 4 இது பொறுத்துகள் கேட்குறான் அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஓகே, இதாண்டா வரும் ஆன்சர், இதான் வரும் அப்படின்னு சொல்லி ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். சரியா? ஓகே, இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.